ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி. இந்த பஞ்சமி நாளில் மிஸ் பண்ணாமல் சாமி கும்பிட்ணுங்கிறது தான் என்னோடய கோரிக்கையாக இருந்தது. நான் இன்றைக்கி சாமி கும்பிட்டுட்டேன். நம்மளோட கோரிக்கையெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி அதில் காஞ்ச மிளகாய் ஒன்று வச்சு நல்லா வேண்டிக்கிட்டோன்னா அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத கேள்விப்பட்டேன். இதை பாருங்கள், இந்த தான் இதை வந்து நான் எழுதி ஒரு ஒரு கோரிக்கையும் ஒரு ஒரு பேப்பரில் எழுதி மடித்து அம்மாவோட பாதத்தில் வச்சுருக்கேன். அக்ஷதை அக்ஷதை போட்டு அர்ச்சனை பண்ணேன், பூ போட்டு அர்ச்சனை பண்ணினேன். இப்போ நான் எழுதி வச்சுருக்கேன். என்னோடய கோரிக்கை நிறைவேறும் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. இது வரைக்கும் நான் செஞ்ச வரைக்கும் ந நடந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி எழுதணும்னு காட்டுறேன். ஒரு பேப்பரில் மேலே பிள்ளையார் சுழி போட்டுங்க. போட்டுட்டு ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு எழுதிட்டு கீழே நம்மளோட கோரிக்கை, என் நிலம் எனக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். இது வந்து எக்ஸாம்பிள். உங்கள் கோரிக்கை என்னவோ அதை நீங்களும் இதே மாதிரியே எழுதி வேண்டிக்கோங்க.